Thank you, thank you, thank you friends. Welcome to palani rithi சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நாளைக்கு வெள்ளிக்கிழமை போடுறதுக்காண்டி அழகான ஒரு தாமரை பூக்கோலம் தாங்க போட்டிருக்கேன். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பார்த்தீங்களா? என்னுடைய சேனலுக்கு புதுசாக வரவங்களுக்கு ரொம்ப நன்றி. palani rithi சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் போட்டிருக்க தாமரை பூக்கோலம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு குட்டி லைக் போட்டுருங்க. Thank you, thank you. ஒருத்தவங்க லைக் போட்டிருக்காங்க. Thank you very much.
ஜெயந்தி பிரபா, கோலம் பிடிச்சிருக்காங்க.
அவங்க அழுகையோடு கமெண்ட் போட்டிருக்காங்க.
அழுகிற மாதிரி கமெண்ட் போட்டிருக்கீங்க. அப்புறம் கூலிங் கிளாஸ் போட்டிருக்கீங்க. Hi friends, hi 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 hi. அனைவருக்கும் வணக்கம். palani rithi சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நாளைக்கு வெள்ளிக்கிழமை காலையில் வந்து கொத்தங்குளம் காளியம்மன் கோவில், கேட்டவரம் தரும் காளியம்மன் கோயில் வந்து லைவ் போடுவேன். கரெக்டாக 5:50க்குனா லைவ் போடுவேன். மறக்காமல் பாருங்கள். நீங்கள் என்ன வேண்டி கேட்குறீங்களோ அது கண்டிப்பாக நடக்குங்க. அது வந்து அம்மன் அருள் தாங்க. கண்டிப்பாக நீங்கள் என்ன நினச்சி கேட்டாலும் கண்டிப்பாக நடக்கும். நான் லைவ் போடும்போது நீங்களும் வேண்டிக்கோங்க ஆத்தாவை நினச்சி. Hi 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 hi.